இவன் பெரிய மயிர் மாரி இவங்கிட்ட வீட்டில் சொல்லிட்டு தான் இவங்கிட்ட வரோம். நீ கெஞ்சி கூத்தாடினதால தான் நம்ம வரோம். மத்திய மாநில அரசுகளே, நீங்கள் சவுக்கு சங்கரை பற்றியும் சீமானை பற்றியும் அவங்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டாம், தடா ரஹீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படி எப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்ட. கேஸ் போட சொல்லி பார்த்துக்கிறேன். நான் எல்லாத்தையும் இதுவாக தான் இருக்கேன். உருது முஸ்லீமை தமிழர்கள் இல்லைன்னு சீமான் சொல்கிறார். உண்மையும் கூட அதுதான். அது நீங்கள் வந்து தவறாக பேசுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீ உண்மையிலே ஊடகவியலாளரா? நான் இதெல்லாம் பேசுவேன் அதில். நீ உண்மையிலே ஊடகவியலாளர் இருந்தால் இந்த ஆமாம் கேட்குறேன், நீ ஊடகவியலாளர் இருந்தால் இதை இந்த அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்லையான்னு நான் கேட்பேன்.
இதெல்லாம் அவரை பார்த்து நீங்க கேட்குறீங்க.
நீங்கள் வந்து திருச்சிக்கு போனது, நீ எந்த லாட்ஜில் தங்கியிருந்த, உங்க கூட போனவங்க எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க, அந்த அதிகாரி வந்து எந்த லாட்ஜில் உங்களை சந்திச்சாரு, சந்தித்த அதிகாரி உங்ககிட்ட என்னென்ன ஆடியோக்களை கொடுத்தாரு முதல் கொண்டு எங்கிட்ட ஆதாரம் இருக்குப்பா. ஒரே சொல்றாரு எங்கிட்ட, உதயநிதி வந்து வேலூருக்கு வந்தார், எனக்கு தனியாக ஃபோன் பண்ணார், கூப்பிட்டாரு, நான் போனேன் பார்த்தேன்றாப்புல. சவுக்கு சங்கரை பற்றி பேசு, மாலதி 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 மாலதி. அப்போ mukthar நீ இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலை செய்யறதோட வேற எதுனா தொழில் செய்யலாம்ல. நீ கூட திமுக கிட்ட காசு வாங்கி தான் இந்த ஊடகத்தையே ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஆதாரம் இருக்குங்க. போலீஸ் பாதுகாப்போட தான் நீ அலையிற,
இல்ல உங்க முன்னாடி சில டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து போட்டாரு, விசி காமிச்சாரு.
ஒரு மயிரே இல்லை. தூங்கும் போது அவனுக்கு சீமானை பற்றியும் சவுக்கு சங்கர் பற்றி தான் வராங்கண்ணா. நான் அதையும் கூட கேட்டேன் அஃபீஷியலாக, ஏன்டா என்னதான்டா காரணம் அப்படின்னு சொன்னால், சீமான் கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்டாரான் கொடுக்கலையா, இதுக்கு வேற என்ன தொழில் செய்டா நாதாரி. அவனுக்கு ஆண்மை உள்ளவனாக இருந்தானா அவன்கிட்ட என்னை உட்கார வச்சு லைவ் ப்ரோக்ராம் ஒன்று எடுக்க சொல்லுவான். அப்போ அவனை செருப்பு கட்டின்னு அடிக்கிறேன் பாருங்க. அவன் என்ன, நான் ஏதோ இவர் மயிர் பிடுங்கி கேட்ட கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாமல் திணறினா மாதிரி சீன் போட்டிருக்கான் அந்த வீடியோ.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு tada rahim சார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எங்களுக்கு வருத்தமா இருக்கு உங்களை பார்க்குறப்ப. சமீபத்தில் ஒரு நேர்காணல், mukthar அவர்கள் தன்னுடைய அந்த வலையொலி தொலைக்காட்சியில ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தீங்க. அதுல ரொம்ப நீங்க வந்து தடுமாறியது போலவும் சீமான் அவர்கள் அவரை தாக்கி mukthar அவர்கள் கேள்விகள் எழுப்புறப்ப அதுக்கு பதில் சொல்லாம நீங்க மௌனமா இருந்தது மாதிரியான காட்சிகள் தான் எங்களால பார்க்க முடிஞ்சது. அங்க உண்மையிலே என்ன நடந்தது, எவ்வளவு மணி நேரம் அந்த நேர்காணல் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கும்போது ஒரு நேர்காணல் அப்படி தான் கொடுத்தாப்புல. அப்போது அப்படி தான் பண்ணாப்புல. ஆனால் அது கொஞ்சம் தான் பண்ணாப்புல, வெட்டி வெட்டி பண்ணார். ரெண்டாவது நான் அதை விட்டுட்டேன். சரி, நம்ம ஆள் ஏதோ ஒன்று பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். அதன் பிறகு தொடர்ந்து எனக்கு அலைபேசியில் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தார்.
கடைசியாக வந்து ஊருக்கு வாங்க, தலைமை ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, ராணிப்பேட்டில் அங்கே வாங்க அப்படின்போது நான் வரலப்பா அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ நாங்கள்லாம் நான் என்னால் வர முடியாது அப்படின்போது அப்போது வந்து அன்றைக்கி நான் சீமானை பார்க்க போகும்போது கூட ஃபோனை இப்படி வச்சுட்டு நானும் அண்ணனும் பேசிகிட்டு இருக்கேன், சீமான அண்ணனும் பேசியிருக்கேன். அப்போவே ஃபோன் பண்ணுறாப்புல இவர் ஃபோன் பண்ணுறாப்புல. சரி நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டேன் என்ன தான் அப்படின்போது, இல்லை வாங்க நான் இங்கே சென்னைக்கு வந்திருக்கேன் இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு போங்க அப்படின்னாப்புல. அப்போ நான் சொன்னேன்,
சீமான் அவர்களும் பக்கத்துல தான் இருந்தாரா mukthar அவர்கள் அழைக்கிறப்ப?
இல்லை இல்லை இல்லை, சீமான் அண்ணங்கிட்ட பேசிக்கும்போது mukthar லைனில் வந்துட்டு இருக்கேன். அண்ணன் ஃபோன் இப்படி வைக்கும்போது அவரும் பார்க்குறேன் நானும் பார்க்குறேன்.
பார்க்குறாரு.
அப்போ வந்து சரி போனேன். போயிட்டு நிச்சயம் சீமானை பற்றி கேட்பாப்புல, அப்புறம் வந்து சவுக்கு சங்கர் இது ரெண்டை பற்றி எதுவும் கேட்க மாட்டார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுண்டர் கொடுக்கலாம். பெரும்பாலும் வந்து சீமான் வந்து எதிராக வந்து அந்த ஐபிஎஸ் வருண்குமார் பேசினதை பற்றி நிச்சயம் அந்த சப்ஜெக்ட் தான் இருக்குன்றது. ஏன்னா நான் அதை வந்து சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் வருண்குமாருக்கு எதிராகவும் தான் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் நான் பேசிட்டு இருக்கேன். நிச்சயம் அவங்க சொல்லி இவர் அதுக்கு தான் கூப்பிட்றாரு, நம்ம இவர்கிட்டயும் போய் அதை சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனது. போனால் ஒரு 1.5 மணி நேரம் 1.75 மணி நேரம் இன்டர்வியூ எடுத்தாப்புல. பர்சனலாக சில விஷயங்கள் நீங்களும் இங்கே உட்கார்ந்த உடனே இன்டர்வியூ ஆரம்பிச்சிருது இல்லை, நம்ம பேசுகிறோம்.
உங்களுக்கு கொஞ்ச நேரம் பேசுவேன், எப்படி என்ன பண்றீங்க?
அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காப்புல. நிறைய விஷயங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டீங்களா அப்படி அப்படின்னு. இவன் பெரிய மயிர் மாரி இவங்ககிட்ட வீட்டில் சொல்லிட்டு தான் இவங்ககிட்ட வரோம். நீ கெஞ்சி கூத்தாடினதால தான் நம்ம வரோம். இது நாள் வந்து நீ இன்டர்வியூ கூப்பிட்டு எதுனா ஒரு 10 சல்லி ஒரு டீ கூட வாங்கி கொடுத்தது இல்லை. சத்தியம் டிவியில் ஆமாம் வாங்க வாங்க வாங்கன்னு கெஞ்சினாப்புல.
அவரு கெஞ்சினாரா உங்களை நேர்காணலுக்கு வாங்கன்னு கெஞ்சினாரா? எவ்வளவு பேர் இருக்காங்க, அவருக்கு என்ன தேவை உங்களை வர வச்சு பேசணும் அப்படிங்கிறது?
அதான் சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், சத்தியம் தொலைக்காட்சியில் கூட இவன் வேலூர்லேருந்து வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி, ரஹீம் என்கிட்ட வண்டி இல்லை, நீங்கள் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா உங்கள் கார்லேயே நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி என் காரில் தான் இவனை கூப்பிட்டு போனேன் தவிர இவன் வண்டியில் கூட என்னைய கூப்பிட்டு போகல. நான் சொல்கிறேன் உதாரணத்துக்கு ஒரு டீ கூட இப்போ உங்கள்கிட்ட வந்தால் கூட நம்ம டீ சாப்பிட்டு தான் போகிறோம் நம்ம, அது வேறு விஷயம். அவன் டீ கூட நான் குடிச்சது இல்லை என்ன இல்லையா. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து கூப்பிட்டோன்னே எனக்கு என்ன சொன்னால், நம்ம ஆளுங்க கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் மீடியாவில் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு இருக்குது, எப்பவுமே இருக்கு. உங்களுக்கு கூட தெரியும், சின்ன பசங்க யார் இருந்தாலும் ஒரு மீடியாவில் இறங்கி ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு சொன்னால் நான் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பேன். அந்த மாதிரி நினச்சி தான் நம்ம முக்தாருக்கு வந்து சரி பேசிட்டோம், என்னதான் இவன் நம்மளை வச்சு இவன் ப்ரொமோட் ஆகிறனா ஆகிட்டு போட்டோம், எப்படி நம்மளை வச்சு இவன் ப்ரொமோட் ஆகிறாரா ஆகிட்டு போட்டோம் அப்படின்ற பார்வையில் தான் நான் பார்ப்பேன். நான் நிறைய ஆளுக்கு சின்ன பசங்களுக்கே சொல்லுவேன், பயந்தெல்லாம் கேள்விக்கூடாது, போல்டாக கேளுங்கன்னு சொல்லி நிறைய யூடியூப்பில் போனாலும் நான் பேசுவேன், சோசியல் மீடியாவில் கூட பேசுவேன்.
இந்த ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய யூடியூப் சேனல்களுக்கு நீங்க பேசியிருக்கீங்க.
ஆமாம், அதான் இல்லை பசங்க புதுசாக இருந்தாலும் பயந்துட்டு உட்கார்ந்த மாதிரி பயப்படாதீங்க. அதேமாதிரி பொண்ணுங்க உட்காந்து இன்டர்வியூ எடுக்கும்போது கூட பயப்படாத மாதிரி இல்லா கேளு, உங்கள் அப்பா கிட்ட சண்டை போடுற மாதிரி என்கிட்ட சண்டை போடு, இப்படி தான் நான் வந்து இது பண்ணேன், என்கரேஜ் பண்ணுவேன். நான் நம்ம டிஸ்கரேஜ் ஆகுறன்றதோட அவங்க என்கரேஜ் பண்ணி அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அந்த அடிப்படையில் தான் நான் முக்தாரையும் நான் பார்த்தேன். mukthar இப்போ இல்லை, நீண்ட காலமாக தெரியும் எனக்கு. மீடியாவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்த நபர் இப்போ ஒரு ஃபார்மில் வந்திருக்காப்புல, ஒரு இடத்துக்கு வந்துட்டாப்புல.
அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன் நான். அப்போ இந்நிலையில் தான் அப்போ கூப்பிடும்போது போகிறேன். போயிட்டு ஒரு 1.5 1.75 மணி நேரத்துக்கு மேலே எடுத்தாங்க இன்டர்வியூ இங்கே சென்னையில் வச்சு. பல விஷயங்கள் அது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இப்போ உதாரணத்துக்கு, டேய் நீ அடிபட்டு தான்டா சாவ, நீ தேவையில்லாமல் சீமானு சவுக்கு சங்கர் இதே பேசிட்டு இங்கே அடிபட்டு தான் சாவ போகிறேன்னு சொல்லி நம்ம அதை விளையாட்டுக்கு பண்ணோம் இல்லையா?
நட்பு ரீதியா நீங்க வந்து பேசிக்கிட்டது
விளையாட்டுக்கு பண்ண இல்லை, அதையும் கூட இது போட்டுருக்கான் பாருங்க, அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கான். அப்போ எவ்வளோ வன்மம் உனக்கு. அதை விட்டு இப்படி டிவி பார்த்துட்டு
இல்ல. நீங்க அவரு
மத்திய மாநில அரசுகளே நீங்கள் சவுக்கு சங்கரை பற்றியும் என்னது சீமானை பற்றியும் அவங்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டாம், தடா ரஹீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படி எப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிற. நான் என்ன சொல்கிறேன், நீ சொல்லு, நீ உனக்கு போனால் இந்த போலீஸ்காரங்க புதுசாக இருக்கலாம், எனக்கு பழசு. நான் சிபிஐ பார்த்துட்டு வந்தேன். சிபிஐ 60 120 நாள் கஸ்டடி, அவங்க கஸ்டடியில் இருந்தவன் நான். அது மாதிரி CBCID custody, local police, NIA எல்லாத்தையும் பார்த்து தான் நான் இந்த நிலைக்கு வந்தேன். நீ யாரை வச்சு மிரட்டுற? நீ அந்த வீடியோவில் நீ போட்டு நீ நீ அப்படி பேசும்போது சொன்ன
இல்ல நீங்க நீங்க இல்ல நீங்க திக்கி திணற மாதிரி இருக்கீங்க. நீங்க பதில் சொல்லலையே. அவர் எந்த கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லாத மாதிரி தான்.
எல்லாத்துக்குமே நான் பதில் சொன்னேங்க. அவன் என்ன பண்ணுறான், நான் பதில் சொன்னதை வந்து எடுத்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், இப்போ சீமான் வந்து என்ன வருமானம் அப்படின்னு கேட்குறான். ஏங்க அவருக்கு பல வருமானம் இருக்கலாங்க அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த பல என்றதை எடுத்துட்டு அதில் ஒரு வகை வந்து கட்சியில் வந்து முழு நேரம் பணி பண்ணுறாரு, அரசியல் பண்ணார் போது அரசியலில் கட்சியில் இருந்து வரக்கூடிய பணம் கூட அவர் செலவு பண்ணலாம், அவருக்கு முழு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி. அது மட்டும் அப்போது கட்சிக்காக வந்து அவங்க இப்படி திருப்புறான் விஷயம் எப்படின்னா, அவங்க பொண்ணை கொடுத்தது வந்து இவர் காப்பாற்றுவாருன்னு கொடுத்தனால கட்சிக்காரன் காப்பாற்றுவாருன்னு கொடுத்தா.
ம்.
அப்படி திரும்பும்போது நான் சொன்னேன் இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த மாதிரி சொல்கிறேன். அவர் நிறைய படங்களை இயக்குனராக இருந்திருக்காரு, இயக்கியிருக்காரு, சில படங்கள் நல்லாவே ஓடி இருக்கு, அதில் வருமானம் வந்திருக்கும், அதை முதலீடு பண்ணியிருப்பார், அதன் மூலியமா வருமானம் கூட வரலாம் அப்படின்னு நம்புறேங்க. இதெல்லாம் தூக்கிட்டான்.
உங்க பதில்கள் எதுவுமே அதுல இல்லை.
அதுதான் பதில் எதுவும் இல்லை. ஆனால் அதில் ஒரே ஒரு பதில் என்னன்னா, அந்த கட்சி பணத்தை கூட எடுத்திருப்பாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை மட்டும் அவனுக்கு சாதகமானதை வச்சுட்டான். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொன்ன, ஏன் சீமானுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு கிடக்குற? என்னதான் உனக்கு அவர் மீது என்ன? இல்லை அவர் உருது தமிழ்ன்றாரு, மொழி ரீதியான இது பிரச்சனை. நான் சொல்கிறேன் பாரு, உருது முஸ்லீமை தமிழர்கள் இல்லைன்னு சீமான் சொல்கிறார், உருது முஸ்லீமை தமிழர்கள் இல்லைன்னு சொல்கிறார். உண்மையும் கூட அதுதான். எதுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு உருது மொழி என்பது ஒரு இனம். அது அந்த உருது மொழிக்காரனை தமிழர்கள் அப்படின்னு சீமான் சொன்னாருன்னா அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு சீமான் முயற்சிக்கிறாருன்னு தான் அர்த்தம். அப்போது இப்போ சீமான் சொல்லக்கூடிய அந்த கருத்தியலை நீ நல்லா உள்வாங்கி பாடுறா. நீ நான் சொல்கிறேன், நல்லா உள்வாங்கி பார்த்தேன்னு சொன்னால் நிச்சயம் வந்து உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை, தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழர்கள் இல்லை. 800 700 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் தமிழர்கள் இல்லை. அது ஒரு இனம், அது ஒரு மொழி.
அப்போது சீமான் தமிழர்கள் தான் உருது முஸ்லீம்னு சொன்னாங்கன்னா, அப்போ அந்த உருது என்ற மொழியை அழிப்பதற்காகவும் அந்த இனத்தை அழிப்பதற்காகவும் சீமான் முயற்சிக்கிறாருன்னு சொல்லி அப்போதான்டா நமக்கு கோபம் வரணும், உனக்கு கோபம் வரணும்.
ம்
இப்போ கோபம் வரக்கூடாதுன்னு போது அது நீங்கள் வந்து தவறாக பேசுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீ உண்மையிலே ஊடகவியலாளரா, நான் இதெல்லாம் பேசுவேன் அதில், நீ உண்மையிலே ஊடகவியலாளர் இருந்தால் இந்த, ஆமாம் கேட்குறேன், நீ ஊடகவியலாளர் இருந்தால் இதை இந்த அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்லையான்னு நான் கேட்பேன்.
ம் இதெல்லாம் அவரை பார்த்து நீங்க கேட்குறீங்க.
புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் கட் பண்ணிட்டு அதில் அந்த கடைசியாக 2-3 வார்த்தை அந்த உருது தமிழ்ன்றது மட்டும் கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலும் உருது மொழி பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்ட மக்கள் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 60 விழுக்காடுக்கு மேலே வந்து தமிழ் தாய்மொழியை உருது மொழி தாய்மொழியாக கொண்ட மக்களும் இருக்காங்க. ஆனால் உருது மொழிக்குன்னு சொல்லி எந்த மாநிலமும் இல்லை. இப்போ தெலுங்குக்குன்னு ஒரு மாநிலம் இருக்குது, மலையாளத்துக்கு ஒரு மாநிலம் இருக்குது. அவங்க எங்கே சம்பாரிச்சாலும் அவங்க மாநிலத்துக்கு விசுவாசமாக இருப்பாங்கன்றது. ஆனால் உருது மொழிக்காரங்க எந்த மாநிலத்தில் இருப்பாங்களோ அந்த மாநிலத்தில் விசுவாசமாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகாவில் வந்து தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் பிரச்சனை வரும்போது தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது அங்கே இருந்த உருது முஸ்லீம்கள் தான். இது நான் சொல்லலை, வள்ளுவத்தின் வீழ்ச்சி எழுதிய பெங்களூர் குணாயாவே அதை பதிவு பண்ணுறாரு அதில். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி அந்த உருது மொழி பேசக்கூடியவங்க தமிழர்கள் இல்லை. தமிழர்கள்னு சொன்னால் அந்த இனத்தையும் அந்த மொழியும் அழிப்பதுக்கு சமம். ஆனால் சீமான் பேசுனது நீ ஏன்டா பொத்திக்கிட்டு வர அப்படின்னு கேட்டேன்.
ஆனா இந்த விஷயங்கள் எதுவுமே அதுல வந்து ஒளிபரப்படலை.
அது இல்லை இல்லை, புரியுதுங்களா? இல்லை. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இது ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, இது ஆதாரம் இருக்கு, அது ஆதாரம் இருக்கு. டேய், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு, எங்கிட்டயும் ஆதாரம் இருக்கு. என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? நீங்கள் வந்து திருச்சிக்கு போனது, நீ எந்த லாட்ஜில் தங்கியிருந்த, உங்க கூட போனவங்க எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க, அந்த அதிகாரி வந்து எந்த லாட்ஜில் உங்களை சந்திச்சாரு, சந்திச்ச அதிகாரி உங்ககிட்ட என்னென்ன ஆடியோக்களை கொடுத்தாரு முதல் கொண்டு எங்கிட்ட ஆதாரம் இருக்குப்பா, நீ என்கிட்ட தாவலாம் விடாத அப்படின்னு.
என்ன நடந்தது, என்ன ஆதாரம் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க?
அதாவது இங்கேருந்து திருச்சிக்கு போகிறாங்க, வர சொல்கிறாரு வருண்குமார் தான் வர சொல்கிறாரு. mukthar போகிறாப்புல, சிவா போகிறாப்புல, திருச்சி சூர்யா போகிறாப்புல, திருச்சி சூர்யா சிவா போகிறாப்புல, அப்புறம் இன்னும் யாரோ 2 பேர் போகிறாங்க. போயிட்டு ஒரு லாட்ஜில் தங்குறாங்க. mukthar மட்டும் தனி லாட்ஜில் தங்குறாரு, இன்னொருத்தர் இன்னொரு லாட்ஜில் போய் தங்குறாரு. அந்த லாட்ஜுக்கு உரிமையாளரும் ஒருத்தரான், அவர் பேர், அவரும் போய் தங்குறாங்க. தங்கி அங்கே தான் சந்திக்கிறாங்க. அங்கே தான் சந்தித்து அந்த ஹோட்டலில் வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்கல்ல, எல்லாம் அங்கே நடந்த நாடகம் தான் அது. இப்படி எல்லாத்துக்கும் ஆதாரம் எங்ககிட்டயும் இருக்குப்பா. நீ சும்மா ஆதாரம் ஆதாரம் கீழே வானத்துக்கும் கீழே குதிக்காத, இப்படி தூக்கி கீழே போகிறதுனால எதுவும் ஒரிஜினல் ஆகிடாது. புரியுதுங்களா?
இல்ல அவங்க சொல்லிதான் உங்களை நேர்காணல் கலைச்சு இப்படி பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க சொல்லி எனக்கு நேருக்க நல்லான்றது இல்லை, மேபி இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அகில இந்திய கான்ஃபரன்ஸில் வந்து அவர் வந்து சண்டிகரில் நடந்த அகில இந்திய கான்ஃபரன்ஸில் வந்து சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும், அது ஒரு பிரிவினைவாத கட்சி, அந்த கட்சியை வந்து கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி, இப்படியெல்லாம் பேசியிருப்பார். அதை நான் சோசியல் மீடியாவில் உங்களை போன்ற யூடியூப்பில் நிறைய பேசியிருக்கேன். என்னன்னு சொன்னால், வருண்குமார் ஐபிஎஸ் வந்து இது தவறான முன்னுதாரணத்தை இது பண்ணுறாரு. அவர் அங்கே போய் என்ன எதுக்காக நடத்தக்கூடிய கான்ஃபரன்ஸ்னால், பெரும்பாலும் வந்து ஒரு வழக்கு சம்பந்தமாக வந்து புலனாய்வு செய்கிறதுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த எப்படி எப்படியெல்லாம் புலனாய்வு செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அங்கே பேசுவாங்க. பேசும்போது அப்போ அந்த புலனாய்வு விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு நாலேஜ் அதிகரிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ் தான்.
ம்
அதில் இப்போ சைபர் கிரைம் சம்பந்தமாக நடத்தியிருக்காங்க.
ம்
அதில் வந்து இவர் இப்படி பேசியிருக்காரு, அது தவறானது.
ம்
ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை 30 லட்சத்துக்கு மேலே வாக்கு வாங்கக்கூடிய ஒரு கட்சியை அவங்க ஆயுதம் தூக்கி போராடினது இல்லை. இது இல்லையோ யார் நாம் தமிழர் கட்சி ஆயுதம் தூக்கி போராடினது இல்லை, ஜனநாயக ரீதியாக போராடிட்டு வராங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அது போன்ற ஒரு கட்சியை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படி பேசினது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி நான் சோசியல் மீடியா பேசியிருக்கேன்ல, அதை வச்சு தான் இவர் கேள்வி கேள்வி கேட்கறாரு. அவர் பேசினது என்ன தவறு, அவரை வந்து சீமான் வந்து இப்படி பேசினாரு அப்படி பேசினாரு, இதை நீங்கள் அங்கீகரிங்க, இதை நீங்கள் தீட்டுறீங்களா, அதை பண்ணுறீங்களா, இதை பண்ணுறீங்களா? அப்போது நான் இதெல்லாம் வந்து இந்த வெட்டி ஓட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நாகரிகமான செயல் இல்லை. நம்பி தான் இப்போ வரேன், பிரபாகரன் கூப்பிட்ற அப்புறம் இன்டர்வியூ கொடுங்கன்றீங்க, நான் வரேன் உங்கள்கிட்ட இன்டர்வியூ கொடுக்குறேன். அப்போ இன்டர்வியூ கொடுக்குறேன்னு சொன்னால் நான் நீங்கள் கேட்குற கேள்வி மட்டும் நீங்கள் பூஸ்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற பதிலை வந்து கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அடுத்த வாட்டி பிரபாகரன் நான் கண்டுக்க மாட்டேன், அவ்வளோதான். வேறு எதுவும் நான் பிரபாகரனுக்கு எதிராக நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஓகே.
அடுத்த வாட்டி பிரபாகரன் ஃபோன் பண்ணால் நான் எடுக்க போகிறதில்ல, அவ்வளோதானே. அப்போ mukthar, நீ இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலை செய்யறதோட வேறு எதுனா தொழில் செய்யலாம்ல. நீ இதுக்கு முன்னாடி எல்லாரும் உன் மீது இந்த குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, உனக்கு ஆதரவாகவும், ஏன்னா நீ என்னுடைய சமூகத்தை சார்ந்தவன்ற ஒரே காரணத்துக்கு நான் ஆதரவாக வெளிப்படையாக தான் சொல்கிறேன், நான் ஆதரவாக தான் உனக்கு நான் களமாட்டிருந்தேன்.
வெளிப்படையாவே சொல்றேன். ஓகே.
சீமான் அண்ணன் கூட ஒரு காலத்தில் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து தவறாக சீமான முக்தாரை பற்றி பேசும்போது யாரும் கண்டிக்கல, நான் தான் கண்டித்தேன். இதெல்லாம் தவறான இது, mukthar தவறு பண்ணாலும் முக்தாரை கண்டிங்க, அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் இழுக்கக்கூடாதுன்னு. இன்னைக்கு அவ்வளோ வெறுப்பு வருது எனக்கு, ஏன் நீ இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்ச,
இல்ல குடும்பங்கள் குறித்து தனிப்பட்ட முறையில பேசுறப்ப எப்படி இருக்கு?
ஏன் அப்படின்னு நானும் சொல்றேன். சவுக்கு சங்கரை பற்றி பேசு, மாலதி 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 ஏண்டா உனக்கு உனக்கு வேற நீ ஒரு உண்மையிலே ஒரு ஊடக அறத்தோடு செயல்படணும். ஊடகம் என்ன, மக்களுடைய அரச பயங்கரவாதத்தை பற்றி பேசணும், அதுதான் ஊடகம். அரசு மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் பேசணும். அதை விட்டுட்டு யார் யார் அரசுக்கு எதிராக பேசுறானோ அவனெல்லாம் மட்டம் தட்டுறதுக்காக நீ கூலி வாங்கிட்டு வேலை செய்யணும்னா அப்போ அதுக்கு ஊடகம்னு பேர் வைக்காத.
இந்த எதை வச்சு அந்த குற்றம் சாட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அவரே சொல்றாரு என்கிட்ட, உதயநிதி வந்து வேலூருக்கு வந்தார், எனக்கு தனியாக ஃபோன் பண்ணாரு, கூப்பிட்டாரு, நான் போனேன் பார்த்தேன்றாப்புல.
உதயநிதியை mukthar பார்த்தேன்னு சொல்றாரு.
ஆமாம், அப்போ தான் நான் அப்படி பேசும்போது இதெல்லாம் வந்து அஃபிஷியலாக பேசினது, ஆஃப் the camera பேசுனது.
ஆஃப் the camera பேசுனது.
நான் ஏன் ஆஃப் the camera கூட இப்போ உங்க முன்னாடி சொல்கிறேன்னு சொன்னால், நீ ஆஃப் the கேமராவெல்லாம் அதில் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ஆக்கி இருக்குல்ல, அப்படிங்கும்போது ஆஃப் the record என்ன பேசுனது நான் சொல்லணுமா இல்லையா?
இல்ல, அவரு ஒரு அப்படி பார்த்தா கூட ஊடகவியலாளர் அப்படிங்கிற முறையில கூட துணை முதல்வரை சந்திச்சிருக்கலாம்.
இப்போ ஊடகவியலர்னா உங்களை கூப்பிட்டு சந்திச்சிருக்காரா?
ஓகே.
அப்படி என்ன ஊடகவியலாளர்? என்ன சன் டிவியினுடைய உரிமையாளரா இல்லை தந்தி டிவி உரிமையாளரா உன்னை கூப்பிட்டு பேசுறது? அவர் காசு வாங்கினா இவர் காசு எல்லாமே எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா எங்கிட்டே ஆதாரம் இருக்குண்ணா என்னன்னாப்புல நீ ஆமாம் mukthar கிட்ட என்ன இருக்குன்னு, எங்கிட்ட ஆதாரம் என்ன இருக்குன்னு, எங்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு, என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்கண்ணா.
Mukhtar காசு வாங்கினாரா?
நீ கூட திமுக கிட்ட காசு வாங்கி தான் இந்த ஊடகத்தையே ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஆதாரம் இருக்குன்னு. அது போய் ஆதாரம் காட்டுங்க, ஆதாரம் காட்டுங்க. அதேமாரி தான் மற்றவங்க விஷயத்துலையும் அப்படின்னு.
இல்லை, நீங்க அந்த குற்றம் சாட்டுறீங்களா? அது உண்மையான்னு கேட்குறேன் நான்.
ஏங்க அது இல்லாமல் வேற என்னங்க வழி? சத்தியம் டிவியில் வேலை செஞ்சு வெளியே வந்த உடனே இவ்வளோ பெரிய பிரமாண்டமான ஒரு மீடியா இது உருவாக்கணும்னு சொன்னால் யார் கொடுத்த காசு உனக்கு? திமுக வந்து ஏங்க போலீஸ் பாதுகாப்போட தான் நீ அலையிற. இன்னைக்கு கூட நான் தனியாக தான் வரேன், நீங்கள் இன்டர்வியூ கூப்பிடுறீங்க, நான் தனியாக வரேன். யாருன்னா கூட வராங்களா பார்த்தீங்களா?
நீங்க இல்லை, நீங்க தான் கார் ஓட்டிட்டு வர்றீங்க, தனியாக தான் வர்றீங்க.
தனியாக தான் வரேன். உனக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு கொடுக்கணும்? நீ என்ன அரசியல்வாதியா? இப்படியெல்லாம் பேசு இவங்களை பற்றியெல்லாம். அவங்க என்ன உன்னை வந்து சண்டை போடுற மாதிரி இருந்ததுன்னா போலீஸ் உனக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு தானே உள்ள வர. நீ மக்களுக்கான ஊடகவியலாளர் இருந்தால் உனக்கு போலீஸ் பாதுகாப்பே இருக்காது இல்லையா? அப்போ நீ கார்பரேட் கம்பெனிக்கான உண்டான ஊடகவியலாளர் இருக்கிறதுனால உனக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டுருக்காங்க. சொல்லுங்க பிரபா, நீங்களும் மீடியாவில் இருக்கீங்க, எத்தனை வருஷமா இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களா இருக்கீங்களே
ஏறக்குறைய ஒரு 10 வருடங்களாக.
இருக்கீங்க. இது வரையும் உங்களுக்கு மீடியா என்னைக்குன்னா போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்களா?
ஈவன் பாண்டே சார் கூட இருக்காரு, பாண்டே இருக்காரு, நிறைய மூத்த ஊடகவியலாளர்கள் நிறைய பேர், மணி சார் இருக்காரு, ராஷேஷ் சாம் சார் இருக்காரு.
எத்தனை பேர் சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட் நம்ம எத்தனை சீனியர் மோஸ்ட் யாருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க? ஏன்னா எல்லாருமே மக்களுக்கான ஊடகவியலாளர்கள். நீ மட்டும்தான் கார்பரேட் கம்பெனி மற்றும் அரசுக்கு உண்டான ஊடகவியலாளர். அப்படி இதுலேயே அம்பலமாவதா இல்லையா? அதுல ஒரு பந்தம், எனக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டுருவோம். என்னடா அந்த போலீஸ் பாதுகாப்பு
போலீஸ் பாதுகாப்புன்னா எத்தனை போலீஸ் போட்டிருக்காங்க? என்ன போட்டிருக்காங்க?
2 போலீஸா ஒரு போலீஸு தெரியல, நிற்பாங்க அங்கே போலீஸ் எப்பவுமே. இப்போ நீ போலீஸ் பாதுகாப்போடு இருந்துக்கிட்டு நீ வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரச பயங்கரவாதத்தையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடக்கூடிய மக்களை கீழ்த்தரமாக கேவலமாக பேசுகிறேன்னு சொன்னால் உன்னை செருப்பால் அடிக்காம வேறு என்னத்தை கொண்டு அடிக்க சொல்லுங்கள்.
அவரு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவரும் இதுக்கு முன்னாடி இருந்த தொலைக்காட்சியில் இருந்தப்ப நிறைய அரசு சார்ந்து நடக்கிற பல விஷயங்கள்ல தவறுகளை சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி அவர் திமுக சார்பு நிலை ஊடகவியலாளரா மாறிட்டார் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுத்தளத்துல யாரும் அப்படி சொன்னதா பெருசா தெரியல.
இல்லை யார் சொல்கிறாங்களே இல்லையா? ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க, நான் கேட்கல. ஆனால் இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்கிறேன், நீ 1.5 மணி நேரம் எடுத்த, நீ 20 நிமிஷம் தான் போட போகிறேன்னு எனக்கும் தெரியும். நீ போட்ட 4 கருத்தை கூட நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் இல்லையா? நான் வந்து பதில் சொல்லாமல் இருப்பேனா? நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான கேள்வி கேட்டாலும் நானும் பதில் சொல்லுவேன். நான் கேட்ட நான் வந்து தடுமாறினது இல்லை.
எந்த கேள்விக்கும் நீங்க தவிர்த்தது கிடையாது, பதில் சொல்லியிருக்கீங்க. ஓகே.
ஆனால் நீ எப்படி காட்டியிருக்கேன்னு சொன்னால், நீ ஏதோ கேள்வி கேட்ட மாதிரி நான் தடுமாறுற மாதிரி அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் முழுங்குற மாதிரி
இல்ல, உங்க முன்னாடி சில டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து போட்டாரு, விசி காமிச்சாரு அந்த டாக்குமெண்ட்லாம்.
ஒரு மயிரே இல்லை, ஒரு மயிரே இல்லை. அந்த டாக்குமெண்ட்டை படிச்சுட்டு தான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்டாக மயிறு அப்படின்னு கேட்டேன்.
இல்ல, அந்த புகைப்படம்லாம் காமிச்சாரு, அதுல போட்டோலாம் இருந்தது, இவங்களுக்கு தான் அதுன்னு சொல்லிட்டு.
ஏங்க அதுதாங்க அந்த சீமானை பற்றி ஒரு ஓட்டிட்டு இருக்காங்கல்ல, ஒரு வீடியோ மாரி அது அதை எல்லாமே சீனு.
ஓகே.
பிரபா எல்லாமே சீனு, ஒன்றுமே ஒரிஜினல் இல்லை. ஆகும்னா அந்த மாருதி வாங்கின வீடு சரிடா, அதில் என்ன போட்டிருக்கு? 75 80 லட்சம் 1 கோடிக்குள்ளே தானே வருது. நீ 5 கோடி 6 கோடின்னா இல்லை, இது அவுட் ரேட்டு. அவுட் ரேட்டெல்லாம் இவங்களுக்கு தெரியும்.
3.5 கோடி சொல்றாரு. 3.5 கோடி ஏதோ சொல்றாரு.
3.5 கோடி 5 கோடின்றானுங்க. இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான ஒரு ஊடகவியலாளருடைய செயல் இல்லையா?
காரி துப்புறாரு. நீங்க பேசுறப்ப பாத்துருப்பீங்க, 2-3 நிறைய முறை வந்தது அது.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன் நான்.
நீங்க எப்படி அதெல்லாம் சகிச்சுட்டு நீங்க ஏன் உட்காந்துட்டீங்கன்னு கேட்கறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன், நான் வந்து இது பண்ணிடுவேன்.
இல்ல அப்ப கூட தவறு தானேன்னு சொல்றேன் நான். அதை நீங்க எப்படி அனுமதிச்சீங்கன்னு கேட்கறேன்.
அதான் இல்லை இல்லை, அதை பேசும்போது நான் வந்து சரி அவனுக்கு உண்டான பாணியில் பேசுறேன் நம்ம பதில் கொடுத்துருக்கேன்ல அப்படின்ற திருப்பிலே தான் நான் போனேன். நான் 1.5 மணி நேரம் உட்காந்து அவன் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லியிருக்கேன். அவன் வேற ஒரு மயிரும் அவனுக்கு கேள்வி கேட்கல. சீமானு சவுக்கு சங்கர், சீமான் சவுக்கு சங்கர், சீமானு சீமான் கள்ள உறவு, சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் கள்ள உறவு, இதை தவிர வேற எதுவுமே அவனுக்கு தெரியலிங்க முக்தாருக்கு.
தொடர்ந்து எழுதி வைக்கப்பட்ட கேள்விகள் தான் தொடர்ந்து கேட்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
எழுதி வைக்கப்பட்டது இல்லை, அவன் வந்து பைஹார்ட் பண்ணிட்டு இருக்கான், கரைச்சி குடிச்சிட்டு இருக்கான். அவன் தூங்கும் போது அவனுக்கு சீமானை பற்றியும் சவுக்கு சங்கர் பற்றி தான் வராங்களாம். நான் அதையும் கூட கேட்டேன் அஃபீஷியலாக, ஏன்டா என்னதான்டா காரணம் அப்படின்னு சொன்னால், சீமான் கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்டாராம், கொடுக்கலையா நேர்காணல்.
நேர்காணல் கொடுக்கல சீமான்.
சவுக்கு சங்கர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு தவறாக பேசினாராம், அதுக்காக இந்த டார்கெட் எப்படி
ஆல்ரெடி வந்து உட்கார வச்சு பேசியிருக்காருல்ல, நேர்காணல்லாம் பண்ணியிருக்காங்க, சவுக்கு சங்கர் கூட பண்ணியிருக்காங்க.
அதை தான் நேர்காணல் பண்ணி இப்போ எனக்கு பண்ண மாதிரியே சவுக்கு சங்கரும் பண்ணிட்டு, சவுக்கு சங்கர் என்ன சொன்னார், நீ எடுத்தது 1.5 மணி நேரம், வெளியிட்டது 2 நிமிஷம் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
அந்த காலகட்டங்கள்ல அது ஒரு பெரிய இடையூறாச்சு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு.
சொன்னாரா இல்லையா? அது வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திச்சு இவனுக்கு. அந்த பாதிப்பு தான் இப்போ அவரை அடிக்கிறாராம்.
ஓகே.
இப்போ நான் சொல்றேன், நீ என்ன ஏறி அடி பார்த்துக்கலாம், ஏறி அடின்ற நான் பேசு பார்த்துக்கலாம், இல்லை உனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு கேஸ் போட சொல்லி பார்த்துக்கிறேன். நான் எல்லாத்தையும் இதுவாக தான் இருக்கேன். இந்த மாதிரி பயந்த சுபாவம் உள்ள நபர் இல்லை. நான் பல வழக்குகளை எதிர்கொண்டவன். இப்போ கூட உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் பக்ரீதினை வந்து சிறையில் தாக்குதல் தொடுத்த சிறை காவலர்கள் உட்பட சிறை அதிகாரி உட்பட சிறை காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி சிறைத்துறை ஐஜி டிஜிபியை சந்திச்சுட்டு தான் வர நேரம். இங்கே
இல்ல அந்த அந்த இன்டர்வியூலாம் முடிஞ்ச அப்புறம் நீங்களும் எந்திரிச்சு அடிக்கிற மாதிரி போறீங்க, அவரும் இது பண்றாரு.
கடைசியாக முடிஞ்சிட்டு போகும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்கணுங்க நான் உட்காந்தேன். உட்காந்துட்டு அப்போ சொன்னேன், நீ தேவையில்லாமல் இந்த சீமான் விஷயம் நாம் தமிழ் எடுக்காத, தேவையில்லாமல் எடுத்துட்டு நீ அடி வாங்குதாண்டா சாவ போகிறேன்னு ஒரு அப்படி குத்துற மாதிரி குத்திட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். இதுதான்.
இது விளையாட்டா நடந்ததா இல்ல நீங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிற முறையில நடந்துக்கிட்டதா இல்ல சீரியஸா நடந்ததான்னு கேட்குறேன்.
ஆமாம், இல்லை சீரியஸாக இல்லை, நீ அடிபட்டு தான் சாவ போகிற அப்படின்னு ஒரு குத்து குத்துற மாதிரி போயிட்டு, நீ அடிபட்டு தான் சாவ போகிற போ அப்படின்னு ஒரு குத்து குத்துற மாதிரி போனேன் இல்லை, அதை வந்து இவர் ஆக்ரோஷமாக கட்டுற மாதிரி ஒரு சீன் போட்டிருக்காரு.
ஓகே. இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்க அங்க பேசின விஷயங்கள்ல இருந்து பல விஷயங்கள் எடிட் பண்ணப்பட்டதா நீங்க சொல்றீங்க mukthar அவர்களோட நேர்காணல்ல. நீங்க இங்க இருந்து எங்க நிகழ்ச்சி வாயிலா அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த அரசுக்கு நீங்க, ஏன்னா அரசு இந்த அரசு தான் இதெல்லாம் பண்ணுதுன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இல்லை இல்லை, இப்போ சவுக்கு சங்கரை பற்றி அதான் பிரபா, சவுக்கு சங்கரை பற்றியே பேசுகிறாப்புல. அத்தனை லட்சம் பண்ணால் அந்த லட்சம் எங்கேருந்து வாங்கினா, லஞ்சம் வாங்கினா இங்கே வாங்கினா, ஏண்டா அந்த ஆள் சவுக்கு மீடியான்னு வச்சிருக்காரு. மாதம் 25-30 லட்ச ரூபா அவருக்கு ரிவ்யூ வந்திருக்கு, அமௌண்ட்டே வந்திருக்கு. நீங்கள் மொத்தத்தில் போய் கேட்டு பாருங்கள், மாதம் எவ்வளோ சவுக்கு மீடியாலேருந்து எவ்வளோ வந்துன்னு. 30 லட்ச ரூபாய் குறைஞ்சபட்சம் வந்திருக்கு.
ஓகே.
அப்போ 30 லட்ச ரூபாய் வருதுன்னா அதை கொண்டு கூட வாங்கி கொடுத்துருக்கலாம் அவருக்கு. யாருக்கு வேணாலும் வாங்கி கொடுத்துருக்கலாம், யாருக்கு வேணாலும் உதவி பண்ணிக்கலாம், அது அவருடைய இஷ்டம். இதெல்லாம் நான் வந்து பேசியிருப்பாங்க, அதெல்லாம் கட் பண்ணிட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு? கட் பண்ணிட்டு அவருக்கு சாதகமான மட்டும் நான் என்ன சொல்கிறேன், ஊடகம் என்பது மிகப்பெரிய ஒரு அறம். அது அந்த அறத்தை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். அது இப்போ பிஜேபிக்கு ஆதரவான ஊடகங்கள் இருக்குது, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. திமுகவுக்கு ஆதரவான ஊடகங்கள் இருக்குது, அதிமுகவுக்கு ஆதரவான ஊடகங்கள் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆதரவான ஊடகம், ஏன் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவான ஊடகங்கள் கூட இருக்குது.
ஒவ்வொருத்தரும் தங்கள் சார்ந்து வச்சிருக்காங்க.
அவங்க ஆதரவாக இருந்தாலும் சில பொது விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு மக்கள் விரோத செயல்பாடுகளை ஒன்று சேர்ந்து எதிர்ப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க. பட் நீ வந்து எப்படின்னா அப்படி இல்லை, நான் வந்து திமுக தான், திமுக ஆதரவாளர் தான் சொல்றதுக்கு கூட பயம் யார் முக்தாரால. தன்னை ஒரு பெரிய நடுநிலையாளர் மாதிரி காட்டிட்டு, ஆனால் திமுகவை மட்டும் எதிர்க்கக்கூடிய மெயின் நபர்களை கூப்பிட்டு வச்சு அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கிறது. இப்போ சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, அவரை டார்கெட் பண்ணும். அடுத்தது சீமான் திமுக எதிராக பேச, அதை டார்கெட் பண்ணும். யோகியனுங்களா இவனுங்க, அயோக்கிய பேசுங்க, அவங்க அயோக்கியனா இருக்கட்டும், அவங்க கேள்வி கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த கேள்வி கேட்கும்போது நீ திமுக கிட்ட அந்த யோகியத்தனம் திமுக கிட்ட இருக்குன்றது உன்னால் பேச முடியுமா? பேசணும் இல்லையா?
அதுக்கான பதில் தானே சொல்லணும்னு.
பதில் தான் பேசணும், பேசணும் இல்லையா?
ஓகே.
அதோடைய துப்புறது அங்கே எனக்கு பேசும்போது தெரியல அந்த துப்புன அந்த வீடியோவில் வந்து அது ஒரு கால் நான் வேறு எதுனா செட்டப் பண்ணி எடுத்தானே எனக்கு தெரியல. உண்மையில அப்படியெல்லாம் துப்புனது எனக்கு அங்கே வீடியோவில் தெரியல, புரியுதுங்களா?
ஓகே. ஆ.
அது ஏன்னா இன்னும் செட்டிங் மாஸ்டர் தானே அவன்.
ஓ, எடிட் பண்ணாருன்னு சொல்றீங்க. ஆ.
ஆமாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்படின்றதெல்லாம்
ஏன் நிறைய இடத்துல பண்ணாரு, அதனால கேட்டேன். ஒரு 4-5 இடத்துல வந்தது.
அவனுக்கு உண்மையிலே நான் சொல்கிறேங்க, முக்தாருக்கு உண்மையிலே அவன் ஒரு நெறியாளரா அல்லது அவன் ஒரு ஊடகவியலாளராக இருந்தானா, அவனுக்கு ஆண்மை உள்ளவனாக இருந்தானா, அவன்கிட்ட என்னை உட்கார வச்சு லைவ் ப்ரோக்ராம் ஒன்று எடுக்க சொல்லுவாங்க. அப்போ அவனை செருப்பு கட்டின்னு அடிக்கிறேன் பாருங்க. அவன் என்ன, நான் ஏதோ இவர் மயிர் பிடுங்கி கேட்ட கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாமல் திணறினா மாதிரி சீன் போட்டிருக்கான் அந்த வீடியோவில். நீ ஆண்மை உள்ளவன் தானே, ஒன்று லைவ் போட சொல்லு, நான் வரேன், மறுபடியும் வரேன், நான் வரேன், லைவ் போட சொல்லு.
இந்த நிகழ்ச்சி மூலமா அவரை நீங்க அழைக்கிறீங்க.
அவன் ஆண்மை உள்ளவனான்னு காட்டுறேன், நீ என்ன வேணா கேள்வி கேளு, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் சரியான செருப்படி பதில் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த செருப்படி பதிலெல்லாம் நீ கட் பண்ணி எடுத்துட்டு நீ என்ன பண்ணுற, உழப்பி விட்டுருக்க அந்த வீடியோவில். இது வந்து என்ன வியூஸ் போய் ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பாதிப்பியா நீ, இல்லை 50,000 ரூபாய் சம்பாதிப்பியா, இல்லை 10,000 ரூபாய் சம்பாதிப்பியா? இதுக்கு வேற என்ன தொழில் செய்டா நாதாரி. அப்போ இது பண்ணக்கூடாது, பெரிய தவறு. இப்போ பிஜேபி ஆதரவாளர்கள் கூட கூப்பிட்றாங்க என்னைய, நான் போகிறேன். ஆனால் என் கருத்தில் நான் தெளிவாக இருக்கேனா இல்லையா? பிஜேபி ஆதரவு ஊடகமாக இருந்தாலும் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் என் சமூகம் சார்ந்த விஷயங்கள் நான் தெளிவாக இருக்கேன். எப்பவுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக தான் நான் இருப்பேன். அரசுக்கு ஜால்ரா போட்டு வாழணும்னு சொன்னால் இவனோட பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்திருப்பேன் நான். யார் முக்தாரோட பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பேன்.
இவனையாச்சும் வந்து உதயநிதி ஸ்டாலின் வாடா இங்கே அப்படின்னு கூப்பிட்டு வச்சு பார்க்குறாரு. என்னைய வந்து உதயநிதி ஸ்டாலின் பார்க்குற அளவுக்கு என்னால் ஏற்படுத்த முடியும். ஆனால் நம்ம இந்த ஜால்ரா கோஷ்டி இல்லை. ஆளும் அரசுகளுக்கும் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கும் ஜிங்சாம் போட்டு வாழக்கூடிய நபர் இந்த tada rahim இல்லை.
நிறைய விஷயங்கள் mukthar அவர்களுடனான நேர்காணலில் நடந்த பல விஷயங்களை இந்த சூழலில் எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டதற்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.